Hi students, welcome to Future Vision Study Center. Two thousand twenty ஃபோரில் வரக்கூடிய தமிழ் பிஜிடிஆர்பி மேஜருக்காக ஒரு புதிய வந்து ஆன்லைன் கிளாஸஸ் வந்து இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த ஆன்லைன் கிளாஸை நீங்கள் ப்ராப்பராக அட்டன் பண்ணாவே ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை கிடைக்கும். அந்த மாதிரி வந்து ஒரு ஷெடியூல் போட்டு ஒரு ஆன்லைன் கிளாஸஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணிட்டு இருக்கோம். பிப்ரவரி மந்த், மார்ச் மந்த்ல இருந்து பிப்ரவரி மந்த் ஒரு பேட்ச் போட்டிருந்தோம். அப்போ பிப்ரவரி பேட்ச், மார்ச் ஒரு பேட்ச், இப்போ ஏப்ரல்ல ஒரு புதிய பேட்ச் வந்து ஆரம்பிக்க போறோம். ஸோ நாங்கள் சொல்ற ஒர்க்கை மட்டும், இதை மட்டும் நீங்க பண்ணாவே போதும், சக்சஸ்ஃபுல்லாக பண்ணிடலாம். அந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரானரியான ஒரு கிளாஸஸ் கொடுக்குறோம். ஆன்லைன் கிளாஸ், டெஸ்ட், மெட்டீரியல். இந்த ஆன்லைன் கிளாஸ் நம்முடைய மேஜருக்கு இருக்கும், அதே மாதிரி தமிழ் மேஜருக்கு இருக்கும், அதே மாதிரி சைக்காலஜிக்கு இருக்கும், ஜிகேக்கு கொஸ்டின் அண்ட் ஆன்சரா இருக்கும், தமிழ் தகுதி தேர்வுக்கு வீடியோ கிளாஸா இருக்கும். இது மாதிரி இருக்கும். டெய்லி ஜூம் கிளாஸ், உங்களை வந்து வாரத்துல அஞ்சு நாள் ஜூம்ல கனெக்ட் பண்றோம், ஒரு நாள் டெஸ்ட் வைக்கிறோம். இந்த கிளாஸஸ் எல்லாமே எதை பேஸ் பண்ணி எடுக்கிறோம், எந்த மாதிரி கிளாஸஸ் கொண்டு போறோன்றத லாஸ்ட் பேட்சே நாங்க வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவை இந்த வீடியோவுடைய தொடர்ச்சியா நான் உங்களுக்கு அட்டாச் பண்றேன், அதை பாருங்க. ஸோ அந்த மெத்தட் உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்க ஜாயின் பண்ணலாம். அதுல எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு சொல்லியிருக்கோம்.
இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய வீடியோ பிஜிடிஆர்பி தமிழ் மேஜருக்கான ஆன்லைன் வகுப்புகள், online Zoom class, Zoom Meet, Google Meet, இதுக்கான ஆன்லைன் கிளாஸஸ் தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம பயிற்சி மையத்தில் மூன்று பேட்சஸ் வந்து பிஜி தமிழுக்காக ஆன்லைன் கிளாஸ் போயிட்டு இருக்கு. இப்போ நம்ம நடத்தக்கூடியது நான்காவது பேட்ச். இந்த நான்காவது பேட்ச் எப்படி இருக்கும், எந்த மாதிரி கிளாஸ் இருக்கும், எந்த மாதிரி டெஸ்ட் இருக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஆன்லைன் கிளாஸ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நம்ம கிளாஸ் மட்டும் இல்லாமல் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணி தரோம், STUDY MATERIALS தரோம், ஸோ ரிவிஷன் கிளாஸ் தரோம். இந்த மாதிரி எல்லா ஆப்ஷன்ஸுமே இதில் ப்ரொவைட் பண்ண போகிறோம். ஸோ அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ரைட், இந்த ஆன்லைன் கிளாஸ் பிஜி தமிழுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, நாம் கொடுக்கறது வந்து பிஜி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு டெய்லியுமே நைட்டு எட்டு மணியிலிருந்து பத்து மணி வரைக்கும் ஜூம் கிளாஸ், அதாவது ஜூம் மீட் மூலிமா நாம் வந்து இந்த கிளாஸஸ் வந்து நடத்தி தரோம். ஸோ அப்போ நைட்டு எட்டு மணிக்கு உங்களுக்கு எங்களுடைய குரூப்ல இருந்து ஒரு லிங்க் கிடைக்கும். அந்த லிங்க் ஜஸ்ட் கிளிக் பண்ணிட்டு நீங்கள் கம்ஃபர்டபுளான ஒரு இடத்துல உட்காந்து இந்த ஆன்லைன் கிளாஸ் எடுத்தலாம். அதில் உங்களுடைய கிளாஸஸ்க்கு ஒவ்வொரு யூனிட்ஸ் வைஸாக, சாப்டர் வைஸாக STUDY MATERIALS நாங்கள் ப்ரொவைட் பண்ணிடுவோம். அந்த சாப்டர் வைஸாக உங்களுக்கு கிளாஸஸ் வந்து ரொம்ப எலாபரேட்டாக சூப்பராக வந்து கிளாஸஸ் இருக்கும். ஸோ ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக கிளாஸஸ் இருக்கும். அந்த கிளாஸோடைய சாம்பிள்ஸ், அந்த கிளாஸ் எடுக்கிற ஸ்டாஃபோடைய சாம்பிள்ஸ் எங்கள் யூடியூப் சேனலில் வந்து நான் அப்டேட் பண்ணுறேன், பண்ணியிருக்கிறேன். அதை நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோ கீழே அந்த லிங்க்கும் நான் தரேன். ஸோ அப்போது அந்த ஜூம் கிளாஸஸ் வந்து வாரத்தில் அஞ்சு நாள் இருக்கும். ஸோ ஒரு நாள் டெஸ்ட்டு, ஸோ ஆறு நாள் வந்து உங்களுக்கு இருக்கும். அஞ்சு கிளாஸு, வாரத்தில் ஒரு டெஸ்ட்டு, அந்த டெஸ்ட்டுக்கான டிஸ்கஷனும் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் சைக்காலஜி சப்ஜெக்ட்ஸ் வந்து ரெக்கார்டர் வீடியோ கிளாஸாக உங்களுக்கு MOBILE APP மூலிமா ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸோ சைக்காலஜி கிளாஸஸ் வந்து எங்கள் MOBILE APPல இருக்கும். அதே மாதிரி ஜென்ரல் ஸ்டடீஸ் ஜிகேக்கும் உங்களுக்கு கொஷின் அண்ட் ஆன்சர் ஆன்சர் டைப்பில் எங்களுடைய MOBILE APPல வந்து அது கிடைக்கும். டென் யூனிட்ஸ்க்கான ஸ்டடி மெட்டீரியல், டென் யூனிட்ஸ்க்கான சைக்காலஜி மெட்டீரியலும் உங்களுடைய அட்ரஸ்க்கு போஸ்டரில் வந்துடும். ஸோ அதே மாதிரி ஜிகேக்கான டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர் இருக்கும். ரைட்டா? அதுக்கப்புறம் யூனிட் வைஸ் கிளாஸ், யூனிட் அதாவது யூனிட் வைஸும் டாபிக் வைஸும் இந்த கிளாஸஸ் வந்து செப்பரேட் செப்பரேட்டாக டீப்பாக போகும். அதேமாரி டெஸ்ட்டும் உங்களுக்கு ஒரு இரநூறுக்கும் மேற்பட்ட டெஸ்ட் கொடுப்போம். கிளாஸ் டைமிங் வந்து நைட்டு எட்டு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும். ஸோ இதுதான் இந்த ஆன்லைன் கிளாஸோடைய மெத்தட்ஸ். இந்த கிளாஸஸ் வந்து ஆல்ரெடி நான் மூணு பேட்ச் போயிட்டு இருக்கு, இப்போ நாலாவது பேட்ச் ஆரம்பிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும் நம்மளுடைய சப்ஜெக்ட்ஸில் இருக்கக்கூடிய சிலபஸ். இப்போ பிஜி பொறுத்த வரைக்கும் சிலபஸ் இதுதான். ஃபர்ஸ்ட் வந்து மொழி வரலாறு. அப்போ மொழி வரலாறு அப்படிங்கிறது மொழியின் தோற்றம், அதனுடைய அமைப்பு, அதனுடைய வரலாறு, ப்ரெசென்ட் எல்லாமே டீப்பான எக்ஸ்பிளனேஷன்ஸ் மெட்டீரியல் இருக்கும். அதே மாதிரி சொற்றொடர் அமைப்பு ரெண்டாவது, அப்புறம் இலக்கணம், தொல்காப்பியத்தில் புறப்பொருள், அடுத்தது மெய்ப்பாடு, சங்க இலக்கியம், காப்பியம், பக்தி இலக்கியம், தமிழ் உரைநடை, நாடகத்தமிழ், படைப்பாற்றல் கவிதை. இந்த பத்து யூனிட்ஸ் தான் இருக்கும். இந்த பத்து யூனிட்டையும் தனித்தனியாக உங்களுக்கு ஸ்டாஃப் வந்து உங்களுக்கு அதோட சிலபஸ் பிரகாரம் வந்து கிளாஸ் வந்து ஜூம் கிளாஸ்ல வந்து நடத்தி கொடுப்பாங்க. இந்த மெட்டீரியல்ஸ் வந்து உங்களுடைய அட்ரஸ்க்கு POSTAL மூலியமா வந்துடும். மெட்டீரியல்ஸ் வந்து இப்படி தான் இருக்கும். அதனுடைய ஃப்ரண்ட் பேஜஸ் எல்லாமே பிரிண்டட் புக்ஸ், செப்பரேட்டாக பிரிண்டட் புக்ஸாக உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் நாம கொடுக்குற டெஸ்ட் கொஷின்ஸ். இப்போ மெயின் ஹைலைட்டே இந்த டெஸ்ட் தான். ஒவ்வொரு யூனிட்ஸ்லையும் டாபிக் வைஸாக உங்களுக்கு கொஷின்ஸ் இருக்கும். இந்த கொஷின்ஸ் வந்து எல்லாமே உங்களுக்கு இந்த டெஸ்ட் எழுதுறதுக்காகவும் ஒரு ஆப் ஒன்று கொடுப்போம். அதில் கொஷின் அண்ட் ஆன்சர் அப்லோட் பண்ணி தருவோம். அதே மாதிரி ஸ்டாஃப்ஸ் வந்து உங்களுக்கு டெஸ்ட் கண்டக்ட் பண்ணி தருவாங்க. அடுத்தது ஃபுல் ஒவ்வொரு யூனிட்லையுமே ஃபுல் மாடல் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணி தருவோம். அப்புறம் ரிவிஷன் டெஸ்ட் ஒவ்வொரு யூனிட்ல வந்து பிரித்து பிரித்து ரிவிஷன் டெஸ்ட் தருவோம். அதே மாதிரி யூனிட்டையே ஃபர்ஸ்ட் ஃபைவ் யூனிட்ஸ், அடுத்த ஃபைவ் யூனிட்ஸ் அப்படி பிரித்து உங்களுக்கு டெஸ்ட் கண்டக்ட் பண்ணி தருவோம். ஸ்பெஷல் ரிவிஷன் டெஸ்ட் ஒன்று தருவோம். சைக்காலஜி ஜிகே தனியாக டெஸ்ட் தருவோம். Full model last year previous year question பேப்பர்னு சொல்லி ஒரு பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் வந்து இந்த ஆன்லைன் கிளாஸ் மாணவர்களுக்கு வந்து நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஸோ இது நம்மளுடைய டெஸ்ட் மாடல். இந்த டெஸ்ட்டை அவங்க நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்களாவே போதும், ஆட்டோமேட்டிக்காக அவங்களால வந்து சக்சஸ் பண்ணிட முடியும். நெக்ஸ்ட் இந்த சாம்பிள் வீடியோஸ், இந்த ஆன்லைன் கிளாஸ் எப்படி இருக்கும், எந்த மாதிரி கிளாஸஸ் இருக்குங்கிற எல்லா இன்ஃபர்மேஷனுக்கும் சாம்பிள் வீடியோஸ் நம்ம யூடியூப் சேனல்ல வந்து பிளேலிஸ்ட்ல தமிழ் மேஜர்ன்ற ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணா கிடைக்கும். அப்புறம் sample material, sample test, Telegram link, YouTube link எல்லாமே இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ஸ் கொடுத்துட்றேன். இது அகாடமியோடைய கான்டாக்ட் நம்பர். இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இந்த கிளாஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். ஃபீஸ் டீச்சர் ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை பத்தி தெரிஞ்சுக்கலாம். அட்மிஷன் எப்படி பண்ணலாம்னு தெரிஞ்சுக்கலாம். நியூ சிலபஸ் அப்டேட் ஆனால் அதுக்கு எந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். அந்த நியூ சிலபஸ் சப்போஸ் அப்டேட் ஆச்சுன்னா சின்ன சின்ன அப்டேட்டடாக இருந்தால் எந்த சார்ஜஸ் பண்ண மாட்டோம். சப்போஸ் நிறைய சேஞ்சஸ் இருந்ததுன்னா உங்களுக்கு சார்ஜஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது ஒரு மினிமம் சார்ஜஸாக தான் இருக்கும். இதெல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல நான் கொடுத்துருக்கேன். ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன், தமிழ் வந்து எலிஜிபிலிட்டி டெஸ்ட் கட்டாயம் இதுக்கும் தமிழ் சப்ஜெக்ட்ஸ்க்கும் இருக்கா அப்படின்னா இருக்கு. இதுக்கு இந்த தமிழுக்கும் ஃபர்ஸ்ட் பேப்பர் ஒன், இந்த பேப்பர் ஒன் அப்படிங்கிறது அந்த சிக்ஸ்த்து டு டென்த்து இதை பேஸ் பண்ணி உள்ள ஸ்கூல் புக்கு பேஸ் பண்ணி நீங்கள் டெஸ்ட் எழுதுவீங்க. இதுதான் தமிழ் வந்து தகுதி தேர்வா ஒரு பேப்பர் இருக்கும். இந்த தகுதி தேர்வு ஃபர்ஸ்ட் இந்த தேர்வு நடக்கும். அதுக்கப்புறம் தான் உங்களுடைய தமிழ் மேஜர் இருக்கும். இதில் சைக்காலஜி,
ப்ளஸ் ஜிகே, இது நூற்றி ஐம்பது மார்க்கு. இந்த நூற்றம்பதுக்கு ஹையஸ்ட் மார்க் என்ன? இதுக்கு நூ நாற்பது மார்க் நூற்றுக்கு கம்பல்சரி எடுக்கணும். இதை பேஸ் பண்ணி தான் இந்த தமிழ் எக்ஸாம்ஸ் இருக்கும். இனிமேல் எல்லா பிஜிக்குமே அப்படிதான் இருக்கும். தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் கட்டாயம் உண்டு. எவ்வளோ வேகன்சி சார் வரும் அப்படின்னா கண்டிப்பாக தமிழுக்கு முந்நூறு டு நானூறு வேக்கண்ட் வரும். இப்போ டூ டேஸ்க்கு முன்னாடி, இப்போ சுதந்திர தினத்து அன்னைக்கு வந்து இந்த வீடியோ போடும்போது நான் டூ டேஸ்க்கு முன்னாடி சொல்கிறேன். சுதந்திர தினத்து அன்னைக்கு வந்து முதலமைச்சர் வந்து இந்த வருஷம் தமிழக தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அரசு பணியிடங்களையும் நாங்கள் வந்து வேக்கண்ட் இருக்க எல்லாத்தையும் காலி பணியிடங்களை நிரப்புறோம். ஹையஸ்ட்டாக ஒரு ஐம்பதாயிரம் வேக்கண்ட் வரைக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ தமிழ் இது பிஜி பொறுத்த வரைக்கும் நிறைய வேக்கண்ட் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அப்படி இன்க்ரீஸ் ஆகும் பொழுது தமிழுக்கு எப்பயுமே வேக்கண்ட் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அட்வான்ஸாக ப்ரிப்பேர் ஆனீங்கன்னா கட்டாயம் ஜெயிக்க முடியும். கான்ஃபிடென்ட்டோட படிங்க. படிக்கிறது தேவை எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் கொடுப்போம். நூக் அண்ட் கார்னர் கிளாஸ் இருக்கும், டெஸ்ட் இருக்கும், மெட்டீரியல் இருக்கும், டிஸ்கஷன் இருக்கும். ஸோ பக்காவாக பிளான் பண்ணி படிச்சீங்க அப்படின்னா கட்டாயம் தமிழில் உங்களால் வெற்றி பெற முடியும். இந்த வருஷம் ஒரு நல்ல கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி, அட்வான்ஸாக ப்ரிப்பேர் ஆகிறோம். இந்த இயர் எண்டில் எக்ஸாம்ஸ் கால் ஃபர் பண்ணாங்கன்னா அடுத்த வருஷம் தான் இருக்கு. ஸோ நல்ல ஒரு படிக்கிறதுக்கான பீரியட்ஸ் இருக்கு. சிலபஸ் சேஞ்சஸ் தொண்ணூற்றி ஒன்பது பர்சன்ட் வாய்ப்பு இல்லை, அப்படியே ஒரு சில பர்சன்ட் வாய்ப்பு இருக்கு. அப்படி வந்தாலும் அதை நான் உங்களுக்கு எடுத்து தருவோம். இது எல்லாமே மூல நூல்களை பேஸ் பண்ணி தான் இந்த கிளாஸஸ் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த சாம்பிள் டெமோ கிளாஸ்ல நான் போடுறேன். இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே சொல்கிறேன், பாருங்க. வேறு டவுட் எதுவாக இருந்தாலும் இல்லை எப்படி ஜாயின் பண்ணுங்கிற எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் எங்களுக்கு தேவைன்னா டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், ப்ளஸ் கான்டாக்ட் நம்பரும் கொடுக்குறேன். எனக்கு கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. Wish you all the best. Thank you.
T N P S C TET, TET நியமன தேர்வு, P C, S I, T R B, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact nine zero four two zero three zero one six three.
Future Vision Study Center.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.